வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்களை தான் நம்ம இப்போ சந்திக்க போறோம். உங்க சார்பா நான் வந்து ஜோதிட ரீதியான அத்தனை கேள்விகளையும் சார் கிட்ட நான் கேட்க போறேன். வணக்கம் சார்.
சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வணக்கம்.
இந்த செவ்வாய் சனி சேர்க்கையும் இருக்கு இல்லையா? இப்போ செவ்வாய்ங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது சொல்றோம். அதே போல சனிக்கு தொழில் நம்ம இது பண்றோம். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து எந்த இடத்துல இருக்கும் பொழுது தொழில் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அல்லது எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு பாதகமாக இருக்கும்?
இல்லை, முக்கியமாகமா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கர்ம பதிவுகள்னு சொல்லப்படுகின்ற கர்ம வினைகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பங்காளி சண்டை போட்டு வந்து சொத்து அபகரித்து, சொத்து அபகரிச்சிட்டாங்கன்னா இந்த ஜென்மத்தில் பிறக்கும்போது சொத்தோடு பிறப்பாங்க.
ம்.
சொத்து ஒரு இடத்துல விடக்கூடிய தன்மை இருக்கும், சொத்துல பிரச்சனை இருக்கும், சொத்துல வில்லங்கம் இருக்கும்.
ஓகே.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயரும் போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இதே நிகழ்வுகள் நான் வந்து கிரிமினலாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அவங்கள ஏமாத்தினேன்னு வச்சு, சகோதரர்களை ஏமாத்தினேன், நம்ப வச்சு நான் வந்து அவங்கள ஏமாத்திட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இது செவ்வாய் சனி இணைவு. யாருக்கு? சகோதரர் வகையில் இந்த சனி செவ்வாய் சனி இணைவு இருந்தது. இவங்கெல்லாம் ஏற்கனவே என்ன பண்ணியிருப்பாங்க, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்திருப்பார்கள். இவங்களுக்கு என்னவாக மாறக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு மட்டும் வந்து முக்கியமாக ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு இருக்கும், பிபி இருக்கும்.
ஓகே.
ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கான ரத்தம்னு சொல்லலாம், ஓகே, பழமையான ரத்தம்னு சொல்லலாம்.
ம். சனி.
இந்த பிபி சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஷூட்டப் ஆகிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்குமா?
ம்.
கொடுக்கும். செவ்வாசனி இணைவு வந்தாவே பழைய வீடு வாங்குவாங்க, ஓகேங்களா? பழைய வீடை வாங்கி ரெனோவேட் பண்ணி புது வீடாக மாற்றக்கூடிய தன்மை எல்லாமே ஏற்படக்கூடிய தன்மை, சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்.
Okay.
ஆனால் கடன் வருமா? கண்டிப்பாக கடன் வரும். சொத்துல கடன் வந்து அளவுக்கு மீறி இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நம்ம கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
Okay. Okay. Okay.
நிறைய பேருக்கு ஃப்ராக்சர் ஆகும் சில பேருக்கு, ஓகேங்களா? ஐயப்பன் வழிபாடு தான் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? இதே செவ்வாய் சனி எனக்கு நல்லா இருக்குது சார், இந்த செவ்வாய் சனி இணைவு வந்து எனக்கு Kanni ராசியில் இருக்குது சார், நல்லா இருக்கும்னு சொல்லலாம், ஓகேங்களா?
ஆ.
இதே வந்து செவ்வாய் சனி வந்து Thulam த்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாவே வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சார் சனி அங்கே உச்சம் சார், நீங்கள் என்ன சொன்னாலும் அது சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
அலர்ட்.
இல்லை, அங்கே பாதகமாக தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை எப்போவுமே சரிபார்த்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் உங்களுக்கு இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஒன்று பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடியதுக்கு உண்டான தன்மை இருக்கும். இல்லைன்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நோயாக வருவதற்கு உண்டான தன்மை இருக்கும்.
ஓகே.
கடன் இருந்தது அப்படின்னா நோய், நோய் இருந்ததுன்னா கடன், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் Thulam த்தில் இருந்ததுன்னா.
ம்.
இதே மாதிரி ஒரு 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 ராசிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்த கிரக இணைவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மாறுபடக்கூடிய தன்மையை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக முருக வழிபாடு செய்வது நல்லது. மங்களபுரீஸ்வரர்னு சொல்லப்படுகின்ற ஈஸ்வரன் உத்தரகோசமங்கல் இருக்கார்.
ஓகே.
மங்களபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஈஸ்வரனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செய்வது நல்லது.
ஓகே.
சனிக்கிழமை அன்னைக்கு செய்வ வழிபாடு பண்ணலாமா? பண்ணலாம். இதை வந்து ரெகுலராக வழிபாடு பண்ணும்போது ஓகேங்களா, இந்த விதமான தோஷங்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
சார், இது வரைக்கும் வந்து இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு தனிநபர் எந்த மாதிரியான தொழில் செய்யலாம், எந்த மாதிரியான கிரக இணைவு இருந்தால் இவங்களுக்கு எந்த பாதிப்பு அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து பார்ட்னர்ஷிப்போடு நான் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு இருக்கிற அந்த கிரக இணைவுகள் அது எல்லாமே வந்து எனக்கு சாதகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஓகே. இப்போ என் கூட இணைஞ்சு செய்ய போகிற அந்த பார்ட்னருடைய அந்த கிரகம் அதுவும் வேலை செய்யுமா? நான் வந்து ஜஸ்ட் நாமினி மாதிரி தான் இருக்கேன், ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே எடுத்துக்கிறது என்னோட கணவராக இருக்காரு. பட் நான் வந்து ஜஸ்ட் ஒரு சைனிங் அத்தாரிட்டி மட்டும்தான். என்னுடைய ஜாதகம் அங்கே பிரதிபலிக்குமா அல்லது என்னுடைய கணவருடைய ஜாதகம் பிரதிபலிக்குமா?
இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. சார் நான் வந்து எனக்கு பிஸ்னஸ் சாதகமாக இல்லை, ஒய்ஃப் பேரில் பிஸ்னஸ் வச்சுக்கிறேன் சார், ஒர்க்கர் மாதிரி இருக்கேன் சார் நான் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஜஸ்ட் ஒர்க் எஸ்.
நம்ம என்ன திருப்பி கேட்போம் அப்படின்னா, ஆக்ஷன் பார்ட்டி யார் போடுறது? பிஸ்னஸ் ஒய்ஃப் பேரில் பிஸ்னஸ் வச்சிடுறீங்க, அவங்க சைனிங் அத்தாரிட்டிலாம் அவங்க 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 பேரில் தான் அக்கௌண்ட் எல்லாம் இருக்குது, அவங்க ஜஸ்ட் சைன் பண்ணுறாங்க, நான் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் யார் வந்து நிர்வாகம் செய்வது?
ஆ. ம். ம்.
பிஸ்னஸில் யார் நிர்வாகம் செய்வது? ஒய்ஃப் பேரில் எல்லாமே மாற்றிட்டாங்க, ஒரு ஆண் தான் நிர்வாகம் செய்கிறாருன்னா ஆணுடைய மென்டாலிட்டி அங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணுமா?
ஓகே.
ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஓகே.
ஆணுடைய ரெண்டாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற வருமானம் ரிஃப்ளெக்ட் பண்ணுமா? ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆணுடைய லாபம்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே பெண்ணுக்கு அத்தாரிட்டியே வந்துருமா? இருக்கும். அவங்க ஜாதகத்துலேயும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஓ!
இதில் என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுடைய ஜாதகத்துலேயும் இந்த மாதிரி மாற்றிருக்காங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்க, அது ஃபேவரபுளாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு பெண்ணுடைய ஜாதகத்துலேயும் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஓகே. ஆ. ஓகே.
ஆனால் பெண்ணுடைய விஷயத்தில் மட்டும் போட்டுட்டு நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு நான் பண்ணேன்னா, இன்றைக்கி கூட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். இவர் ரா மெட்டீரியல் ஆர்டர் போடுவாரா, ஒய்ஃப் ரா மெட்டீரியல்?
ம்.
ஏன்னா இவருக்கு தான் எல்லாமே தெரியும், இவர் தான் எல்லாமே ஆர்டர் போடுவார்.
ஆமா.
ஓகேங்களா? இவருடைய எண்ணங்கள், இவர் ஆர்டர் எடுக்கக்கூடிய தன்மை, இவருடைய எண்ணங்கள் தான் அங்கே பிரதிபலிக்கும். ஒய்ஃப்னுடைய நிகழ்வுகள் அங்கே பிரதிபலிக்கும். இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமே இதுதான்.
ஓகே. இதுவே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒருத்தர் கணவன் மனைவியா இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்ல பண்றாங்க அப்படின்னும் பொழுது இரண்டு பேரோட ஜாதகமும் அங்க வேலை செய்யும் இல்லையா சார்?
சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வரும்போது மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே ஒன்றாக வருவதற்குண்டான தன்மை இருக்குது.
ம்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா மனம் ஒன்றுபட வேண்டும்.
ஆமா.
கண்டிப்பா.
இரு மனம் இணைந்தால்தான் திருமணம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அவருடைய மனமும் அந்த அம்மாவுடைய மனமும் ஒன்றுபட்டால் அதுதான் திருமணம்.
பிஸ்னஸ் நல்லா.
ஓகேங்களா? சிறுவனுடைய மனம். ஓகேங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள் அங்கே இருக்கு. அப்போ இங்க ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு வரும்போது மனம் ஒன்றுபட்டால் பத்தாது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கு. ரெண்டு பேருடைய லக்னமும் ஆறு எட்டாக இருந்தது, நான் ஒன்னா சேர்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஒருத்தருக்கு வந்து ALP லக்னம் Mesham, ஒருத்தருக்கு Vrichigam, எப்படி வந்தால் எப்படி செட் ஆகும்?
ம். ஆகாது.
ஒருத்தருக்கு ALP லக்னம் Mesham, ஒருத்தருக்கு வந்து கன்னியா லக்னம் ALP லக்னம், எப்படி வந்தால் செட் ஆகும்? ரெண்டு பேருக்குமே ஒத்து வராது. ஒருத்தருடைய நிகழ்வுகள் ஒருத்தருடைய எண்ணங்கள் இன்னொருத்தருக்கே செட் ஆகாது. ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா? ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. ஓகேங்களா? ரெண்டு பேருடைய தன்மைகளும் அங்கு ஒன்று இணைந்தால்தான் அங்கே பிஸ்னஸே நடக்கும்.
சரி, இப்போ பொதுவான ஒரு கேள்வி. இப்போ நம்ம பஞ்சாங்கம்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? இந்த பஞ்சாங்கத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா திதி சூன்ய ராசிகள் அப்படின்னு இருப்பாங்க. நான் பிறந்தது ஒரு ராசி, எனக்கு ஆகாத ராசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த திதி சூன்ய ராசிகள் ஒரு இப்போ Makaram ஆ இருக்கட்டும் அல்லது Thulam, எனக்கு இது ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்கு. இது எந்த வகையில வந்து ஏஎல்பியோட நம்ம மேட்ச் பண்ணி பாக்குறது?
இந்த திதி சூன்யம் அப்படின்னு வரும்போது பாரம்பரிய முறைக்காக நம்ம வந்து AkshayaLagnaPathadhiயில் வந்து சாஃப்ட்வேரில் கொடுத்துருக்காங்க.
ம்.
நிறைய பேர் இந்த திதி சூன்ய ராசியை வைத்து மட்டுமே நிறைய பேர் பலன்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து குறை சொல்லலை.
ம்.
நம்ம நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், ஓகேங்களா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், இந்த பன்னெண்டு ராசி கட்டங்கள், இதுலேயே எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஏன் போகணும் அப்படின்னு நிறைய பேர் கரணத்தை வச்சு பலன் சொல்றாங்க.
ம்.
ஓகேங்களா? அவங்களுக்கு அது பழக்கம் ஆயிடுச்சு, அதனால சொல்றாங்க. ஓகேங்களா? திதி சூன்யத்தை பத்தி பலன் சொல்லலாமா? சொல்லலாம். இவர் எந்த வருஷத்துல பிறந்தாரு அப்படின்னு விகாரி வருடத்துல பிறந்தாரு, இதுக்கு என்ன பலன் இருக்கு, அதை வச்சு சொல்லலாமா? சொல்லலாம்.
ஓகே.
எல்லா விஷயத்துலயும் இப்போ ஜோதிடம்ன்றது ஒரு கடல், கடல் எந்த விஷயத்தை எப்படி வச்சாலும் பலன் சொல்ல முடியுமான்னா முடியும்.
எஸ். ஓகே.
ஆனா எல்லாமே அங்கேயே இருக்கும்போது நம்ம ஏன் இன்னொரு விஷயத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அங்கே முக்கியமான விஷயம். AkshayaLagnaPathadhiயில் வந்து திதி சூன்யத்துக்கெல்லாம் வந்து ப்ரௌன் கலர்லாம் கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலாக.
ம்.
ஓகேங்களா?
Okay sir.
இந்தந்த திதிக்கு இந்தந்த இடத்துல வந்து ப்ரௌன் கலர் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? பிரதமி திதிக்கு இது இது சூன்யமாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? சனி சுக்கிரன் காம்பினேஷன் அங்கே சூன்யமாகக்கூடிய தன்மை இருக்கும் இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பத்தாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இருக்குது, நாலாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இருக்குது, வீடு வண்டி வாகனம் சொந்த சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கேயே வரும்போது நம்ம ஏன் அதை அட்வான்ஸாக போய் அங்கெல்லாம் பலன் எடுக்கக்கூடிய தன்மை அங்கே தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம்.
ஆ. Astrology அப்படின்ற ஒரு தாட் இல்லாதவங்களுக்கு, அந்த நாலேஜ் இல்லாதவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த திதி சூனிய ராசிகளை வச்சு இந்த ராசிக்கு இந்த ஜாதகம் செட் ஆகாது, பொதுவாக திருமணத்துக்கு அப்படின்னும் பொழுது இந்த ராசி இது செட் ஆகாதே அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது இது இது எந்த அளவுக்கு அது சூட் ஆகும் சார்?
இப்போ எல்லாமே ஒரு மாயையாக இருக்கக்கூடிய தன்மை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய யானையை வந்து தும்பிக்கையை மட்டும் தடவி பார்த்து, ஓகேங்களா, இதுதான் யானைன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
அது தும்பிக்கை மட்டும்தானா யானை? இல்லை இல்லை, யானையோட காலை தடவி பார்த்துட்டு இது தூண் மாதிரி இருக்குது, அப்போ யானைன்னா தூண் அப்படின்ற மாதிரி காம்பினேஷனில் போயிடுறாங்க.
ம். ம்.
அது கிடையாது. ஃபுல்லாக உருவமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யானையுடைய உருவமே வேற. ஓகேங்களா? ஃபுல்லாக யாரும் டெப்த்தாக இன்னும் டெப்த்தாக யாருமே போகல அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியம். சாதாரணமாக வந்து ஏழாம் பாவத்தில் செவ்வாய்னா செவ்வாய் தோஷம். ஆனால் லக்னமே இங்கே கம்ப்ளீட்டாக மாறிட்டு இருக்கும்.
ஆமா.
மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்துல தான் செவ்வாய் பகவான் இருப்பார். இப்போ மேஷ லக்னம் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும். இப்போ மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான். ALP லக்னம் மிதுன லக்னமாக வரும்போது ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு எதை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துக்குரியவன் குரு பகவானாக மாறிடுவாருங்க.
ஆமா.
நம்ம என்ன பண்ணுவோம், அதே செவ்வாயை மட்டும் வைத்து கொண்டு மட்டுமே பார்ப்போம். அப்படி இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் என்ன சார் பண்ணும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்க சார், அவ்வளோதான் சார், என்ன பண்ணும் செவ்வாய் தோஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பதிலே தெரியாது.
ம்.
ரீசன் என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம்னு எல்லாருமே சொல்றாங்க, நானும் சொல்றேன் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இருக்கும். ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. அவர் பேர் வந்து சரவணனாக வருவார், அவர் பேரே வந்து செந்திலாக வருவார், அவர் பேர் முருகன் பேர் கொண்டவர் யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வருவார்.
முருகர். ஓகே.
அவர் வெயிட் அண்ட் ஜெய்ஜான்டிக் ஃபிகராக இருப்பார். அந்த மாதிரி பர்சனை கல்யாணம் பண்ணலாமா? கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
இதே மெலிந்த உருவம் கொண்ட ஒருத்தர் வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரை கல்யாணம் பண்ணிங்கன்னா செட் ஆகுமா?
ம்.
செட் ஆகும். தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே பிரச்சனை ஏற்படும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த விஷயம் தெரியாது. இல்லை மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கார் சார் அவர், இல்லை சார் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கார் சார், ஹஸ்பண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பார், அந்த இணைவை இணைக்கலாமா?
ஆ. ம்.
இணைக்கலாம். ஆனால் இங்கே நம்ம என்ன சொல்கிறோன்னா, அங்கே ALP லக்னம் வந்து மிதுன லக்னம், இங்கே ஏழாம் பாவத்துக்குரியவன் குரு பகவான். குரு பகவான் சாதகமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்ல கணவனே வருவாருன்னு சொல்கிறோம் நம்ம.
ம்.
உங்கள் மனம் வந்து உறுதியாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே செவ்வாய் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சொல்லும். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த Thirumanaporutham அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு இதுக்கு பொருந்துமா, அது இது பொருந்துமா அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் சரி, முழு ஜாதகத்திலேயே எல்லா விஷயங்களும் இருக்குது.
ஆ.
அது இல்லாமல் வேற ஒரு நிகழ்வை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்ற ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
நிறைய பேர் பார்த்துட்டு பலன் சொல்லிட்டு இருக்காங்களா? பலன் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். ஓகே.
அவங்கள தவறு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
கண்டிப்பா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு விருச்சிக லக்னம் ஏஎல்பியா போறது சார். லக்னத்திலேயே இப்போ செவ்வாய் இருக்காரு. ஏன்னா ஒன்று ஆறு ஆறாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறாரு இல்லையா? இப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கேரக்டரா அவங்க இருக்கிறதுக்கு கூடும், இல்ல அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வரன் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும்?
இப்போ ஆறாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஏழாம் இடத்துக்குரிய முக்கியமாக சுக்கிர பகவான்.
ஓகே.
ஓகேங்களா? சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு, சனி பகவான் எப்படி இருக்காரு, அந்த அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம பலன் சொல்லலாம்.
ம்.
அப்போ ஜாதகர் தான் பிரச்சனை.
ம்.
விருச்சக லக்னம்னு வரும்போது ஜாதகர் தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு.
ஆமா.
ஜாதகர் வந்து யாரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க? ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியிருக்காரு. ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கு, ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
அது சில நட்சத்திர புள்ளிகளில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
முக்கியமாக விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் பிரச்சனை கொடுக்குமா?
ம்.
பிரச்சனை கொடுக்கும். அது அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பிரச்சனை கொடுக்குமா? பிரச்சனை கொடுக்கும். மற்ற பாவத்தில் பிரச்சனை கொடுக்குமா? பிரச்சனை கொடுக்காது. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக போங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணலாம்.
ஓகே. அதாவது அந்த விசாகம் நான்கு அனுஷம் ஒன்று முடிகிற வரைக்கும் அவங்க பொறுமையை க கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது.
அனுஷம் ஒன்று மட்டும். ஆமாம்,
ஓகே சார், ரொம்ப நிதானமாக எல்லா விஷயங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் சரி, ஒரு தனித்துவம் வாய்ந்த அத்தனை விஷயங்களையுமே வந்து எங்களுக்கு புரியுற வகையில் எங்களுக்கு பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுன்ற விஷயம் ரொம்ப போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கும் சரி, அதே போல் இந்த திருமணம் அப்படின்ற விஷயம் ஜாதகம் பார்க்கும் பொழுதே வந்து நிறைய தடுமாற்றங்கள் வருது. அத்தனை விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இவ்வளோ கிளியராக வந்து விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
நன்றி.